வாழைக்கு ஊசி போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். எப்படி நமக்கு வந்து சில இது மருந்து மாத்திரையாக கொடுத்தா ஏற்றுக்காது, ஊசியாக போட்டால் சீக்கிரமாக நமக்கு வந்து நோயெல்லாம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து வாழைக்கும் அதே மாதிரி தான். இப்போ வந்து வாழையில் வந்து பனாமா வாடல் நோய் அப்படிங்கிற ஒரு நோய் வரும். இன்னொன்று வந்து சிக்கோட்டக்கா இலைப்புள்ளி நோய் வரும். அந்த நோயை தடுக்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கார்பன்டசிம் அப்படிங்கிற கெமிக்கலை வந்து 2 கிராம் 1 கிராம் எடுத்து அதை 100 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கணும். 2 கிராம் எடுத்து 100 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அதுலேருந்து 3 ml வந்து நம்ம ஊசியில் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும்னா, இந்த வாழை மரத்தில் வந்து தண்டுக்கும் கிழங்குக்கும், இது தண்டு இது கிழங்கு, இது ரெண்டுத்துக்கும் சேர்ற இடத்துல வந்து ஊசி போடணும். இந்த மாதிரி வந்து ஊசி வந்து 45 டிகிரி இந்த மாதிரி இந்த இதில் வந்து போடணும். இதை வந்து 10 சென்டிமீட்டர் வந்து உள்ளே விடணும் இந்த ஊசியை. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வாழைக்கன்று நட்டு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தோம்னா எல்லா நோயும் நமக்கு குறைஞ்சிரும், மகசூலும் நல்லா அதிகமாக இருக்கும்.